Vanchiyin Selvan அத்தியாயம் நாற்பத்து ஏழு. கனவு ஒன்று கண்டார் மன்னர். முதல் நாள் இரவு தாயார் நற்சோணையாரிடம் தன் மனதில் இருப்பதை நேரடியாக வெளியிட இயலாமையினால் ஏற்பட்ட கோபம் காரணமாக அவரிடம் கடுமையான குரலில் பேசிவிட்டு சென்ற குடநாட்டு இளவரசரால் இரவு முழுவதும் தூங்க இயலவில்லை. உடல்தான் வஞ்சிமா நகர் அரண்மனை மஞ்சத்தில் கிடந்ததே ஒழிய உள்ளத்தில் நினைவுகள் வேளாவிக்கோ மாளிகையே சுற்றி சுற்றி வந்தது. கடைசியில் தமது பெரிய அன்னையார் பதுமன் தேவியாரை கண்டு வேண்மாளிடம் தன் நெஞ்சை பறிகொடுத்து விட்டதாகவும் அவளை தனக்கு மணமுடித்து தருமாறும் கேட்டுக்கொள்வது என்ற முடிவுக்கு வந்த பிறகு ஒரு வழியாக விடியற் காலையில் கண் உறங்கினார். காலையில் எழுந்ததும் தம் பணிகளை விரைவாக முடித்துக்கொண்டு வழக்கமாக குணவாயிற் கோட்டத்திற்கு செல்வதைப் போல அங்கு செல்லாமல் நேராக வேளாவிக்கோ மாளிகைக்கு சென்றார். அங்கு அவர் எதிர்பார்த்தது போலவே பதுமன் தேவியார் மட்டுமே இருந்தார். வேணாட்டரசரை காணவில்லை. மாளிகையில் எதிர்பட்ட எவருடனும் பேச்சு கொடுக்காமல் நேராக பதுமன் தேவியாரின் தனி கூடத்தை சென்று அடைந்தார். அவர் அந்த காலை பொழுதில் நீராடி முடித்து ஏதோ ஒரு சுவடியை கருத்தொருமித்து படித்து கொண்டிருந்தார். அன்னையே என்று தம்மை யாரோ அழைப்பதை கேட்டு தலை நிமிர்ந்தவர் எதிரே இளவரசர் நிற்பதைக் கண்டு வியப்படைந்தார். அவரை தம் அருகில் அழைத்து ஆசனத்தில் அமருமாறு கூறினார். அன்னையே, ஏதோ கவனமாக படித்து கொண்டிருந்தீர்கள். இடையில் குறுக்கிட நேர்ந்துவிட்டது, மன்னிக்க வேண்டும். ஆனால் நான் இரவெல்லாம் உறங்கவில்லை. இறுதியில் தங்களை கண்டு என் உள்ளத்தில் இருப்பதை தங்களுக்கு தெரிவித்து அதை நிறைவேற்றி வைக்க வேண்டும் என்று தங்களை கேட்டுக்கொள்ள வேண்டும் என்ற முடிவுக்கு வந்த பிறகுதான் விடிய காலையில் கண்ணுறங்கினேன். அந்த முடிவின்படியே காலையில் எழுந்ததும் நேராக தங்களை காண வந்துள்ளேன். சொல் மகனே, எதுவானாலும் சொல், என்னால் ஆனதை செய்வேன். இனியும் என்னால் சிந்திக்க இயலவில்லை தாயே, நேரடியாகவே சொல்லிவிடுகிறேன். நான் வேண்மாளை மனதார விரும்புகிறேன். அவளை எனக்கு திருமணம் செய்விக்க வேண்டும். அவளும் தன் உள்ளத்தில் எனக்கு இடம் கொடுத்து விட்டாள். தாங்கள்தான் எங்கள் விருப்பத்தை நிறைவேற்றி வைக்க வேண்டும். இளவரசர் நிதானமாகவும் தெளிவாகவும் கூறியதை கேட்டு அயர்ந்து விட்டார் பதுமன் தேவியார். அவரால் ஒன்றும் பேச இயலாத நிலையில் அமைதியாக சிறிது நேரம் அமர்ந்திருந்தார். இவ்வாறு ஒரு வேண்டுகோள் இளவரசரிடமிருந்து வரக்கூடும் என்று அவர் நினைத்ததே இல்லை. செங்குட்டுவனுடன் திருமணம் என்ற பேச்சு தொடங்கிய போது அவள் அதை உடனே ஏற்று ஒப்புதல் தெரிவிக்காமல் மௌனம் காத்தது இதனால் தானோ? அவருக்கு பளிச்சென்று தோன்றியது. அன்னையே, ஏன் பேசாமல் இருக்கிறீர்கள்? கூறத்தகாதது ஏதேனும் கூறிவிட்டேனா? என்ன கூடாதது எதையும் எண்ணிவிட்டேனா? சொல்லுங்கள். இல்லை மகனே, ஒரு காலும் இல்லை. உன் உள்ளத்தில் உள்ள விருப்பத்தை என்னிடம் தெரிவித்தாய். அதற்கு உனக்கு எல்லா விதத்திலும் உரிமை உண்டு. ஆனால் ஆனால் என்ன? ஏன் இந்த தயக்கம்? நானும் இந்த நாட்டின் இளவரசன். வேணாட்டு இளவரசியை விரும்ப தகுதி இல்லையா? மணந்து கொள்ள உரிமை இல்லையா? எனக்கும் அவள் மாமன் மகள்தானே.
ஆமாம், நான் இல்லை என்று சொல்லவில்லையே. நீ கூறுவது தவறொன்றும் இல்லை. உன் பெற்றோர்களுடனும் அவளுடைய தந்தையாருடனும் கலந்து பேசி முடிவு செய்வோம். இது நான் மட்டும் முடிவு செய்து நிறைவேற்றி வைக்கக்கூடியதில்லை அல்லவா? அவர்களெல்லாம் இதற்கு ஒப்புதல் தெரிவிப்பார்களா அன்னையே? என் விருப்பத்தை ஏற்பார்களா? அவர்களிடம் நம்பிக்கை இல்லாததால் தான் தங்களிடம் வந்தேன். வேண்மாளை இப்போதே அழையுங்கள், அவளிடம் கேளுங்கள், நான் சொல்வதெல்லாம் உண்மையா என்று பிறகு முடிவு செய்யுங்கள். எதற்கு வேண்மாளை அழைக்க வேண்டும்? நீ சொல்வதில் நம்பிக்கை இல்லை என்றால் அல்லவா அவளை அழைத்து கேட்க வேண்டும். நீ ஒரு நாளும் உண்மைக்கு புறம்பாக பேச மாட்டாய். இப்போதும் நேர்மையான முறையிலேயே உன் விருப்பத்தை வெளியிட்டிருக்கிறாய். மகனே, நீ விவேகமுடையவன். எதுவானாலும் அது நிறைவேற முறையான வழியில் முயல வேண்டும் என்பதையும் அறிவாய். அதனால் சற்று பொறுமையாக இரு. உன் விருப்பத்தை நிறைவேற்றி வைக்க நான் முயற்சிக்கிறேன். அதுவரை உன் பணிகளில் கருத்தை செலுத்தியிரு. ஆகட்டும் அன்னையே, எங்கள் வாழ்வை தங்கள் கைகளில் ஒப்படைத்து விட்டேன். தங்களை நம்பி சென்று வருகிறேன். இவ்வாறு உணர்ச்சி மிகுதியால் குரல் கம்ம கூறிவிட்டு அங்கிருந்து அமைதியாக சென்றார் குடநாட்டு இளவரசர். அரசியாரின் இதயம் கனத்தது. இந்த மாளிகையில் தமது மடியில் தவழ்ந்த பிள்ளை, சேர மன்னரின் செல்வ புதல்வன் கண் கலங்க தன் விருப்பத்தை தெரிவித்துவிட்டு செல்கிறான். அதை எப்படி நிறைவேற்றுவது? வேண்மாள் மனதிலும் இந்த பிள்ளைதான் இருக்கிறான். அதனால்தான் செங்குட்டுவன் உடனான திருமண பேச்சுக்கு உடனே ஒப்புதல் தெரிவிக்காமல் இருந்திருக்கிறாள். ஆனால் ஏற்கனவே எல்லோருடைய மனதிலும் ஒரு கருத்து உருவாகிவிட்ட நிலையில் இப்போது அதை மாற்றி ஏற்பது என்றால் அது எளிதாக இருக்குமா? எல்லோரையும் விட தம்பியாரை பற்றி எண்ணிய போது கலக்கமாக இருந்தது. அவர் தமது செல்வ புதல்வியை செங்குட்டுவருக்கு கொடுத்து பெருமை தேடிக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தில் இருப்பவர். அவனுடைய தம்பிக்கு கொடுப்பாரா? அவருக்கு இருப்பது ஒரே மகள். அப்போது அவர் மனதில் அவருடைய இளவயது நினைவுகள் மலர்ந்தன. தமது சகோதரியை நினைத்து கொண்டார். தமது தந்தையார் வேளாவி கோமான் பதுமனுக்கு தாமும் தமது சகோதரியுமாக இரு புதல்விகள் இருந்ததையும், தம்மை இமயவரம்பருக்கும் தமது தமக்கையை அவரது தாயாதி வழி சகோதரர் கொங்கு நாட்டு மன்னர் செல்வ கடுங்கோ வாழியநாதனுக்கும் திருமணம் செய்து கொடுத்து இரு மன்னர்களையும் தமது மருமகன்களாக பெற்று பெருமிதம் அடைந்ததையும், இரு நாட்டு உறவால் வேணாடு அண்டை அயல் நாடுகள் அஞ்சத்தக்க செல்வாக்கு பெற்றதையும் எண்ணி பார்த்தார். அதே போல தமது சகோதரருக்கும் இரு புதல்விகள் இருந்திருந்தால் இப்போது எவ்வளவு நன்றாக இருந்திருக்கும். நெடிய பெருமூச்சொன்று அரசியாரிடமிருந்து வெளிப்பட்டது. விரித்த சுவடியின் ஏடுகள் காற்றில் படபடத்து கொண்டிருக்க மனம் ஆழ்ந்த சிந்தனையில் இருந்தது. மௌனமாக கண்மூடி இருந்தவரை பணிப்பெண்ணின் குரல் இந்த உலகத்திற்கு மீட்டு கொண்டு வந்தது.
அம்மையே, மன்னர் பிரான் வருகிறார். என்ன, மன்னரா? ஆம் அம்மையே, இதோ வந்து கொண்டிருக்கிறார். அரச மாதேவியார் பரபரப்புடன் எழுந்து உட்புற கூடத்தை கடக்கும் போது எதிரே மன்னர் வந்து கொண்டிருந்தார். ஆ, மன்னர் பிரானை பார்த்து எத்தனை நாட்களாயிற்று! அந்த மாளிகை திடுமென்று அரச கம்பீரம் பெற்றது. காது குண்டலங்களும் சந்தனம் பூசிய மார்பை மறைத்த முத்தாரங்களும் பொன்னாரங்களும் அசைந்து ஒளி வீசிட, முழவொத்த தோள்களிலிருந்து வழிந்து முழங்கால் வரை நீண்ட தடக்கைகளை முன்னும் பின்னும் வீசியவாறு நடந்து வந்து கொண்டிருந்தார். அரசியார் அவரை எதிர்கொண்டு வரவேற்று அழைத்து சென்று கூடத்தில் இருந்த ஆசனத்தில் அமருமாறு கூற, அதை மறுத்து அந்த புறத்தில் இருந்த அரசியாரின் தனிக்கூடத்துக்கு சென்றார். மன்னர் அமர்ந்ததும் மனதில் பதுங்கி கிடந்த வருத்தம் மென்மையாக வெளிப்பட, நலமாக இருக்கிறீர்களா? தங்கை நலம்தானே? எவ்வளவு நாட்கள் ஆயிற்று தாங்கள் இங்கு வருகை தந்து? ஆம், நினைக்கும் போது எனக்கும் வருத்தமாக இருக்கிறது. நாள்தோறும் நினைக்கிறேன். அது இயலாதபடி நாள்தோறும் பணிகள் வந்து சேர்ந்து விடுகின்றன. காலையில் இளங்கோ வந்திருந்தானா இங்கே? ஏதாவது கூறினானா? அதற்குள் செய்தி எட்டிவிட்டதா மன்னருக்கு? அவருக்குத்தான் ஆயிரம் கண்கள் ஆயிரம் கால்களாயிற்றே. மெல்லிய முறுவல் முகிழ்ந்தது அரசியாரின் முகத்தில். ஆம், வந்திருந்தான். சற்று முன்புதான் இங்கிருந்து சென்றான். குணவாயிற் கோட்டத்துக்கு செல்கிறான் போல் உள்ளது. அது இருக்கட்டும், அவன் என்ன கூறி சென்றான்? பெரிய அன்னையாரிடம் தானே பெருமதிப்பு அவனுக்கு. அதில் ஐயம் ஒன்றும் இல்லை. ஆனால் அவன் என்னிடம் வைத்திருக்கும் நம்பிக்கைதான் என்னை மலைக்க வைக்கிறது. அவ்வாறு அரசியாரே மலைக்கும்படியாக அவன் என்னதான் கூறி சென்றான்? நானும் அறிந்து கொள்ளலாம் அல்லவா? என்னவென்று சொல்வது அரசே? பெற்றோர்களாகிய நாம் ஒன்றை நினைக்க பிள்ளைகள் வேறொன்றை நினைக்கிறார்கள். தாங்கள் வருவதற்கு சற்று முன்புதான் என் தந்தையாருக்கு நாங்கள் இரண்டு புதல்விகள் இருந்ததைப் போல என் தம்பிக்கும் இரண்டு புதல்விகள் இருந்திருக்க கூடாதா என்று நினைத்து கொண்டிருந்தேன். இருந்திருந்தால் என்ன செய்திருப்பீர்களோ? இது என்ன கேள்வி? என் தந்தை எனது தமக்கையை தங்கள் சிறிய தந்தையாரின் புதல்வருக்கும் என்னை தங்களுக்கும் மணமுடித்து கொடுத்து இரு சகோதரர்களுக்கும் மன மகிழ்ச்சி ஏற்படும்படி செய்தார் அல்லவா? அதுபோல இப்போது பெரிய புதல்வியை செங்குட்டுவனுக்கும் இளைய புதல்வியை இளங்கோவுக்கும் மணமுடித்து கொடுத்திருப்போம். சரி, அந்த வாய்ப்பு தான் இல்லையே. இப்போது நடக்க வேண்டுவதை பற்றி சொல். நேற்று மாலை அருகன் கோட்டத்திலிருந்து வந்ததும் நேராக இளங்கோ அவன் தாயிடம் சென்று ஏதோ கோபமாக பேசிவிட்டு நாளை பேச வேண்டியது நிறைய உள்ளது என்று கூறி சென்றவன் காலை அங்கு ஒருவரிடமும் ஒன்றும் பேசவில்லை. நேராக இங்கு வந்ததாக அறிந்தேன். அதனால்தான் உன்னிடம் ஏதாவது கூறினானா என்று கேட்டேன். அவன் கூறியதை கேட்டதும் எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. நீங்களும் கேட்டுக்கொள்ளுங்கள். அவன் வேண்மாளை மனதார விரும்புகிறானாம். அவளை தனக்கு மணமுடித்து வைக்கும்படி கேட்கிறான். நானும் இந்த நாட்டு இளவரசன் தானே, எனக்கு அந்த உரிமை இல்லையா என்று உருக்கமாக கேட்டுச் சென்றான். நானே அவன் பேசியதை கேட்டு மனம் கலங்கி இருக்கிறேன்.
அப்படியா? உன்னிடம் உள்ளத்தில் இருப்பதை சொல்லி உரிமையாக கேட்டு சென்றிருக்கிறான். உன் தங்கையிடம் ஏனோ அவனுக்கு நம்பிக்கை இல்லை போல் இருக்கிறது. ஒன்றும் சொல்லாமல் ஏதோ அதிரடியாக பேசி சென்றிருக்கிறான். இளம்பிள்ளை அவன் இதுவரை எவ்வித கவன சிதறலுக்கும் உள்ளாகாமல் கல்வியிலேயே கருத்தாக இருந்தவனின் உள்ளத்தில் முதன் முதலாக முளைவிட்ட காதல் அவனை ஆட்டி படைக்கிறது. தேவி, காலையிலிருந்து என் மனம் ஏனோ இனம் புரியாத கலக்கத்துக்குள்ளாகி இருக்கிறது. இன்னதென்றும் எடுத்து சொல்ல முடியவில்லை. அதனால்தான் சற்று ஆறுதல் பெறலாம் என்று இங்கு வந்தேன். அப்படியா? கலக்கமடையும் அளவுக்கு எந்த காரணமும் இல்லையே. சில பொழுது நம் மனம் அப்படித்தான் இருக்கும். பிறகு எல்லாம் சரியாகிவிடும். இல்லை, விடியற் காலையில் ஒரு கெட்ட கனவு கண்டேன். விழித்து கொண்ட பிறகு அதே நினைவாக உள்ளது. அதனால் ஏதேனும் தீங்கு விளையப் போகிறதோ என்று கலக்கமாக இருக்கிறது. அப்படி என்ன கனவு கண்டீர்கள்? தீய கனவாக இருந்தால் யாரிடமாவது சொல்லிவிட்டால் பிறகு அந்த தீய பலன்கள் மாறிவிடும் என்பார்கள். அதனால் என்ன கனவு என்று என்னிடம் சொல்லுங்கள். நமது அரண்மனை வாயிலில் அலங்கரிக்கப்பட்ட நமது பட்டத்து யானை நிற்கிறது. திடுமென்று அதன் தந்தங்களில் ஒன்று தானாக முறிந்து கீழே விழுந்து விடுகிறது. யானையின் கண்களில் இருந்து கண்ணீர் வழிகிறது. விழித்து கொண்டேன். எனது கண்களில் இருந்தும் என்னை அறியாமல் கண்ணீர் பெருகி கொண்டிருந்தது. இந்த கனவு கண்டு விழித்ததிலிருந்து என் மனம் ஒரு நிலையில் இல்லை. அதனால்தான் உன்னை பார்த்துவிட்டு இளங்கோ நிச்சயம் உன்னிடம் ஏதாவது பேசி சென்றிருப்பான், அதையும் கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என்று வந்தேன். இப்போது இளங்கோ சொல்லிச் சென்ற செய்திக்கு என்ன செய்யலாம் என்று எண்ணுகிறாய்? அவன் விருப்பம் தவறென்று நம்மால் கூற முடியாது. அவன் சொன்னபடி அவனும் இந்த நாட்டு இளவரசன். அதனால் அவன் விருப்பப்படி வேண்மாளை அவனுக்கு மணம் முடிக்கலாம். இதில் தவறொன்றும் இல்லை. தாங்கள் என்ன எண்ணுகிறீர்கள்? இருவருமே நமது பிள்ளைகள்தான். அதனால் நம்மால் அவன் விருப்பத்திற்கு தடையொன்றும் விதிக்க முடியாது. உன்னிடம்தானே பொறுப்பை விட்டு சென்றிருக்கிறான். அதனால் நீயே முயற்சி செய். நிச்சயம் செய்கிறேன். ஆனால் எல்லோர் மனதிலும் ஏற்கனவே ஒரு கருத்து உருவாகிவிட்டதே. அதை மாற்ற முடியுமா என்று தெரியவில்லையே. மற்றவர்களை பற்றியெல்லாம் நீ சிந்திக்க வேண்டாம். முதலில் உன் தம்பியை கேட்டுக்கொள். அவர் முன்பே உன்னையும் அழைத்து கொண்டு வஞ்சிமாநகர் மாளிகைக்கு வந்து செங்குட்டுவனுக்கு தன் புதல்வியை மணம் முடிப்பது பற்றி விருப்பம் தெரிவித்துவிட்டு சென்றிருக்கிறார். இப்போது இளையவனுக்கு என்றால் என்ன சொல்வாரோ தெரியவில்லை. நான் இன்று பிற்பகல் அரசவை முடிந்ததும் நேராக இங்கே வருகிறேன். உன் தம்பியிடம் இதை பற்றி பேசி வைத்திரு என்று சொல்லிவிட்டு அரசியாரிடம் விடை பெற்றுக்கொண்டு அங்கிருந்து சென்றார் மன்னர். வேணாட்டரசர் நல்லவர், வஞ்சக குணம் இல்லாதவர் என்றாலும் முன்கோபக்காரர். நல்லதோ கெட்டதோ உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த அவருக்கு தெரியாது. யார் எவர் என்று எண்ணி பாராமல் வார்த்தைகளை வாரி இறைத்து விடுவார். அதனால்தான் அவரை பற்றி நன்கு அறிந்த மன்னர் முதலில் தம்மை அவருடன் பேசுமாறு சொல்லி சென்றிருக்கிறார் என்பது அரசிக்கு புரிந்தது. மன்னரும் இளைய புதல்வரும் தன் மீது சுமத்தியுள்ள இந்த பொறுப்பை நல்ல முறையில் நிறைவேற்றியாக வேண்டுமே என்ற எண்ணத்துடன் தமது தம்பி வேணாட்டு அரசரின் வரவுக்காக காத்திருக்கலானார் பதுமன் தேவியார். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.